சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. கந்தகிரி கோவில் வந்தால்
நன்மையெல்லாம் நடக்குது.
சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. கந்தகிரி கோவில் வந்தால்
நன்மையெல்லாம் நடக்குது.
நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம்.
நித்தமும் பாலிலே நீராட்டுவோம்,
பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம். திருநீரில் தத்துவம் தந்த என்போம்,
அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம்.
திருநீரில் தத்துவம் தந்த என்போம்,
அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம்.
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது,
கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. பன்னிரு விழிகளில் மைதிட்டுவோம், பன்னிரு செவிகளில் நகை மூட்டுவோம்.
பன்னிரு விழிகளில் மைதிட்டுவோம்,
பன்னிரு செவிகளில் நகை மூட்டுவோம். திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு இந்து முல்லை பூ
மாலை அணிவோம்.
திருமார்பில் ஒளி வீசும்
கவசமிட்டு
சிந்து முல்லை பூ
மாலை அணிவோம்.
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது,
கந்தகிரி கோவில் வந்தால்
நன்மை எல்லாம் நடக்குது.
விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே. முருகன்
விரலுக்கு மோதிரம் பவளத்திலே,
கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே. தங்கத்திருப்பாதம் வணங்கும் போது,
தங்கத்திருப்பாதம் வணங்கும் போது
பெறுகின்ற சுகத்திற்கு எல்லையேது?
பெறுகின்ற சுகத்திற்கு எல்லையேது?
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது,
கந்தகிரி கோவில் வந்தால்
நன்மை எல்லாம் நடக்குது.
மயில் மீது மன்னனை அமர்த்தி வைத்து ஏழு சுரம் பாடும் கிங்கினி சதங்கை கட்டி.
மயில் மீது மன்னனை அமர வைத்து
ஏழு சுரம் பாடும் கிங்கினி சதங்கை கட்டி வெற்றி வேருடன் சேவல் கொடி ஏற்றி வைத்து,
வெற்றி வேருடன் சேவல் கொடி ஏற்றி வைத்து
இந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம்.
இந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம்.
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது,
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது.
கந்தகிரி கோவில் வந்தால்
நன்மையெல்லாம் நடக்குது.
கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது, நன்மையெல்லாம் நடக்குது, நன்மையெல்லாம்
நடக்குது.
எம்பெருமான் முருகப்பெருமானை வினைந்து கழகத்தை தொடர்ந்தாலும் கூட ஒரு சமீப காலமாவே முருகன் பாட்டு இந்த பாட்டு தான் பாடிக்கிட்டு இருக்கேன். ஒரு 6-7 மாசம் அந்த பாட்டு தான் பாடிக்கிட்டு இருக்கேன். ஆனா இன்னைக்கு அமைஞ்ச ஒரு திருப்தி என்னைக்கு அமையல உண்மையிலே. ஆமா, வேகத்துக்கு வேகம், சங்கதிக்கு சங்கதி. அதுல எங்க அண்ணன் ராமமூர்த்தி அண்ணன் ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி தெரிவிக்கணும். ஏன்னா சில நேரத்துல பெரிய பெரிய பெட்டிக்காரன் வருவாங்க இல்லையா? ஆமா, 7000 இன்னைக்கு 8000 வந்து தனி காருன்னு. அந்த மாதிரி பெட்டிக்காரன்லாம் எப்ப ரொம்ப கீழே போற இடத்த அவங்க பாடிக்கிடுவாங்க, மேலே போற இடத்த நம்மளை கற்று விட்டுருவாங்க. ஆனா எங்க அண்ணன் அப்படி இல்லாம எந்த இடத்துல சிரமப்படுவோமோ அந்த இடத்த அண்ணன் வாங்கி பாடிக்கிட்டு சுலபமான இடத்த எனக்கு விட்டு கொடுத்தாரு. அண்ணன் அவர்கள் மனமார்ந்து நன்றி இந்த இடத்துல மனதார தெரிவித்துக் கொண்டு இச்சா.